நூற்றாண்டு கண்ட கல்வி வள்ளல் திரு. தி. kalasalingam ஐயாவின் வாழ்க்கை பயணம். விருதுநகர் மாவட்டத்தில் கிருஷ்ணன் கோவிலுக்கு அருகில் உள்ள சுந்தரபாண்டியம் என்ற ஊரின் ஒரு பகுதியான ராமச்சந்திராபுரத்தில் 1924ஆம் ஆண்டு செப்டம்பர் மாதம் 20ஆம் நாள் திரு kalasalingam அவர்கள் பிறந்தார். இவரது தந்தையார் திரு திருவேங்கடம் அவர்கள் மற்றும் தாயார் திருமதி குருவம்மாள் ஆவார். இவர்களுக்கு 4 குழந்தைகள் பிறந்தனர். அவர்கள் அருணகிரி, ராமசாமி, லக்ஷ்மி, kalasalingam முதலியோர். இவர்களது குலதெய்வத்தின் பெயரையே kalasalingam என்று தன் 4வது குழந்தைக்கு பெயரிட்டனர். kalasalingam அவர்கள் தன் ஆரம்ப கல்வியை தன் ஊரில் உள்ள ஆரம்ப பள்ளியில் 7 வயதில் ஆரம்பித்தார். சிதம்பர குருக்கள் என்பவரிடம் 5ஆம் வகுப்பு வரை குருகுல கல்வியை கற்றார். 1936 இந்திய வாத்தியாரிடம் படித்து பிராத்மிக் தேர்வில் தேர்ச்சி பெற்றார். 1937, 38ஆம் ஆண்டுகளில் பள்ளிக்கு செல்லாமல் பாவு தேய்த்தல் வேலையை செய்தார். அதன் பின்பு வத்திராயிருப்பு ஊருக்கு அருகில் உள்ள புதுப்பட்டி என்ற ஊரில் உள்ள கத்தோலிக்க பள்ளியில் ப. சிதம்பர குருக்கள் மூலம் பள்ளியில் சேர்ந்தார். எனவே தினமும் 4 கிலோமீட்டர் நடந்து சென்றே கல்வி கற்றார். இவர் ஏழ்மையான நெசவாளர் குடும்பம் என்பதால் இவர்கள் முந்தைய நாள் செய்த பழைய சாதத்தை தான் காலை மற்றும் மதிய பொழுதுகளில் உண்டு கல்வி கற்றார். இப்படி 8ஆம் வகுப்பு வரை படித்து தன்னுடன் பயின்ற 14 பேரில் முதல் மாணவனாக திகழ்ந்தார். 1942 கல்வியும் யோகாசனமும் கற்றுத் தேர்ந்தார். காலை பொழுதில் தறி நெசவு செய்வார். தேசிய இயக்கத்தின் மீது மிகுந்த ஈடுபாடு கொண்டவர். இரவு நேரத்தில் ஊர் ஊராகச் சென்று சுதந்திர போராட்ட துண்டு பிரசுரங்களை மக்களுக்கு கொடுத்தார். கல்வி வள்ளல் திரு kalasalingam அவர்கள் தன்னுடைய இளமை பருவத்தில் தன் தேவையை பூர்த்தி செய்ய தன் சொந்த ஊரில் துணிக்கடையில் பணியாற்றினார். சொந்த முயற்சியால் தன்னுடைய வளர்ச்சிக்காக திரு kalasalingam அவர்கள் தன் மனைவியுடன் 1948ஆம் ஆண்டு சென்னை நகருக்கு வந்தடைந்தார். சென்னைக்கு வந்து முதன் முதலில் மேற்கு மாம்பலத்தில் உள்ள கோவிந்தன் தெருவில் சினிமா படம் எடுத்து வந்த தோட்டத்தில் ஒரு கொட்டகை அமைத்து தங்கினார்கள். அவருக்கு நிரந்தரமான ஊதியம் கிடைக்கும் வேலை அவருக்கு கிடைக்கவில்லை. உடனடியாக சம்பாதிக்க வேண்டும் என்பதால் அவர் தேர்ந்தெடுத்தது காய்கறி வியாபாரம். வேலை பார்ப்பதற்கு இடையிலும் இரவு பகலாக படித்து மெட்ரிகுலேஷன் தேர்வில் நல்ல மதிப்பெண்களோடு வெற்றி பெற்றார். அதன் பிறகு பிகாம் பட்டம் பெற்றிருக்கிறார். அதன் பின் அகில இந்திய அஞ்சல் தேர்வில் வெற்றியடைந்து சென்னை தலைமை அஞ்சலகத்தில் பணியில் சேர்ந்தார். 1952 தமிழ்நாடு தேர்வாணைய தேர்வில் வெற்றி பெற்று வருவாய்த்துறையில் ரெவென்யூ இன்ஸ்பெக்டராக அருப்புக்கோட்டையில் பணியாற்றினார்.
இந்தியன் ரயில்வே சர்வீஸ் கமிஷன் எழுதி தேர்ச்சி பெற்று இந்திய கிழக்கு ரயில்வேயில் கணக்கராக கல்கத்தாவில் பணியாற்றினார். தான் பிறந்த தென் தமிழக கிராமங்கள் மேம்பாடு அடைய வேண்டும் என்பதற்காக ஸ்ரீவில்லிபுத்தூர் அருகே உள்ள கிருஷ்ணன் கோவிலில் 1980இல் கல்வி கோவிலுக்கான அடிக்கல்லை நாட்டினார். அங்கு ITI, polytechnic, pharmacy, கலை மற்றும் அறிவியல் கல்லூரி, ஆசிரியர் பயிற்சி கல்லூரி போன்ற ஏராளமான கல்வி நிலையங்களை நிறுவினார். மேற்கு தொடர்ச்சி மலையின் அடிவாரத்தில் கல்லும் முள்ளுமாக காட்சியளித்த தேசத்தை சொர்க்க பூமியாக, கல்வி கோயிலாக மாற்றினார். 2000ஆம் ஆண்டில் Anand institute of higher technology என்ற நிறுவனத்தை கல்வி வள்ளல் உருவாக்கினார். கல்விப்பணி மேம்பாட்டிற்காக kalasalingam மற்றும் ஆனந்தம்மாள் அறக்கட்டளையை நிறுவினார். அதன் மூலமாக பெரும்பாலான தென் மாவட்ட ஏழை எளிய மாணவர்கள் 30 ஆண்டுகளுக்கும் மேலாக கல்வி பெற்று வருகிறார்கள். தன் பிறந்த ஊரின் கல்வி, சமூகம், பொருளாதாரம் மற்றும் உள்கட்டமைப்பு மேம்பாட்டிற்காக கல்வி வள்ளல் ஆற்றியுள்ள பணிகள் பலரால் போற்றப்பட்டு வருகிறது. பல்வேறு அரசு அதிகாரிகள், கல்வியாளர்கள், ஆன்மீகவாதிகள் மற்றும் நீதி அரசர்களோடு தான் கொண்ட நட்பை பொதுநலனுக்காக மட்டுமே பயன்படுத்தியவர் திரு கல்வி வள்ளல் kalasalingam அவர்கள். முன்னாள் குடியரசுத் தலைவர் ஆர். வெங்கட்ராமன், திரு சங்கர் தயாள் சர்மா, திரு APJ Abdul Kalam ஆகியோருடன் அவர் கொண்ட தொடர்பு இன்றும் மிகச்சிறப்பாக பேசப்பட்டு வருகிறது. முன்னாள் பிரதமர்கள் திரு ராஜீவ்காந்தி, திரு அடல் பிஹாரி வாஜ்பாய் போன்றோருடன் நல்லுறவை பேணினார். கலை, இலக்கியம், ஆன்மீகம், சமூகம் என்ற அனைத்து துறைகளிலும் ஆர்வமும் ரசனையும் கொண்ட கல்வி வள்ளல் அவர்கள் பேசுவதற்கும் பழகுவதற்கும் மிகவும் இனிமையானவர். இளைஞர்கள் யாரை பார்த்தாலும் உற்சாகம் தரக்கூடிய வார்த்தைகளை பேசிய வள்ளல் அவர்கள் வாழ்நாளில் இறுதி வரை கடுமையாக உழைத்து மகிழ்ச்சி கண்டவர். திரு கல்வி வள்ளல் kalasalingam அவர்களின் வெற்றிக்கு துணையாக இருந்தவர் அவருடைய துணைவியார் திருமதி கே ஆனந்தம்மாள் அவர்கள். பசிப்பினி போக்கிய அவர்களின் ஈதல் பண்பு போற்றுதலுக்கு உரியது. பிறருக்கு பொருளும் ஞானமும் கொடுப்பதன் மூலம் சமூகம் மேம்பாடு அடையும், அதுவே தான் கொண்ட செல்வத்தின் பயன் என்று உணர்ந்த கல்வி வள்ளல் 13/7/2014 அன்று இந்த பூவுலகை விட்டு நீங்கினார். ஆனாலும் இன்றளவும் நம் மனதில் அவர் நீங்காமல் வாழ்ந்து வருகிறார். தந்தை வழியில் தமையனும் என்கிற கூற்றின்படி தற்போது பல்கலைக்கழகத்தின் வேந்தர் இளையவள்ளல் க. ஸ்ரீதரன், இணைவேந்தர் டாக்டர் ச. அறிவழகி அவர்களின் புதல்வர்கள் முனைவர் ஸ்ரீ சசியானந்த் அவர்கள் மற்றும் திரு அர்ஜுன் kalasalingam அவர்கள் தன் தாத்தா கல்வி வள்ளல் அவர்களை பின்பற்றி அவர் காட்டிய ஞானப்பாதையில் kalasalingam கல்வி நிறுவனங்களை தன் தந்தையின் கரம் கோர்த்து சிறப்பாக நிர்வகித்து வருகின்றார்கள். 2015ஆம் ஆண்டில் லிங்கா குளோபல் ஸ்கூல், அதன் பிறகு kalasalingam ஐயாவின் மணிமண்டபம் திறப்பு விழா, Kalasalingam school of architecture, Kalasalingam பார்மசியில் PharmD என்ற மருத்துவத்துறைக்கு இணையான 5 வருட படிப்பு துவக்கம், வேளாண்மை மற்றும் தோட்டக்கலைத்துறை, கலசலிங்கம் மருத்துவமனை துவக்கம், அலைட் ஹெல்த் சயின்ஸ், சட்டக்கல்லூரி, நர்சிங் கல்லூரி என இனிவரும் ஆண்டில் மருத்துவ படிப்பு என எல்லா கல்வித்துறைகளையும் உள்ளடக்கி ஒரு சர்வகலா சாலையாக தற்போது கலசலிங்கம் கல்வி நிறுவனங்கள் திகழ்கிறது. NBA தரச்சான்றிதழ் மற்றும் சர்வதேச தேசிய ஆராய்ச்சி மாநாடு, தமிழ் புலவர்கள் மாநாடு, ராஜஸ்தான் ராயல்ஸ் அணியின் முக்கிய பங்கு என இன்னும் இவர்கள் சமுதாயம், கல்வி, பொதுத்துறை முதலியவற்றுக்கு தொண்டாற்றி வருகின்றார்கள். இவர்கள் கல்வி பணி மற்றும் சமூக பணி தொடரட்டும், எல்லா துறைகளிலும் வெற்றி பெறட்டும். இதற்கு துணையாக எப்போதும் இயற்கையும் இறைவனும் துணையாயிருக்கட்டும். தன் சொந்த ஊரின் நிலை கண்டு முதலில் கல்வி நிலையங்களை தொடங்கினார். இன்று கலசலிங்கம் கல்வி நிறுவனங்களில் இல்லாத படிப்புகளே இல்லை என்று சொல்லும் அளவிற்கு கல்வி சாம்ராஜ்யமாகவே திகழ்கின்றது. எல்லோருக்கும் கல்வி, எளியோருக்கும் கல்வி என்பதற்கிணங்க கல்வி வள்ளல் திரு தி. கலசலிங்கம் அவர்கள் கண்ட கனவு தற்போது நனவாயிருக்கிறது. இப்பூவுலகம் உள்ளவரை கல்வி வள்ளல் அவர்களின் புகழ் காற்றைப் போல எல்லா இடங்களிலும் நீக்கமற நிறைந்திருக்கும். இந்த நூற்றாண்டின் அறிவு கண் திறந்த கல்வி வள்ளல் திரு தி. கலசலிங்கம் அவர்களை அவர் நூற்றாண்டில் போற்றுவோம், அவர் புகழை கொண்டாடுவோம். நன்றி, வணக்கம்.